ஸோ பிக் பாஸ் சீசன் 8 இன்னும் ஒரு 3 நாளில் தொடங்க போகிற நிலையில அந்த 3 டேஸ்ன்ற ஒரு ப்ரோமோ விட்டாங்களே, அதை பார்த்த உடனே ஒரு பக்கம் எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. அது என்னன்றது சொல்கிறேன். இன்னொரு பக்கம் இந்த சீசன் பிக் பாஸை தொகுத்து வழங்குவதற்காக விஜய் சேதுபதியோட வாங்குற சம்பளம் இவ்வளோதான் அப்படின்ற மாதிரி உறுதியான சம்பளம் டீட்டெயில்ஸும் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை பற்றியும் பேசலாம். ஃபைனலாக பிக் பாஸ் ஒரு வீடா ரெண்டு வீடா, பிக் பாஸ் ஹவுஸ் எந்த மாதிரி இருக்க போகுது, ஏது மாதிரி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி பல கேள்விகளும் உங்களுக்கு இருக்கு. ஃபைனலி ஸோ பிக் பாஸ் ஷூட் நாளைக்கு ஆரம்பிக்குது, அதை பற்றியும் பேசலாம். ஓகே, வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க மக்களே. கிட்டத்தட்ட ஸோ ஒரு 5 days 4 days 3 days அப்படின்ற மாதிரி ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. குறிப்பாக 3 days to go அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரோமோ விட்டுருக்காங்களே, அந்த ப்ரோமோ வந்து ஸோ வீடு புதுசு, மனுஷங்க புதுசு, சண்டை போடுவாங்களான்னு தெரியாது, ஆனால் சமாதானமாக இருக்க மாட்டாங்க, நான் ரெடி. அது எங்கேயோ பார்த்தோம்ல. ஸோ வெள்ளி எப்போ செவ்வாய்க்கிழமை விட்ட ப்ரோமோவையே 3 days to go அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக். ஸோ இந்த ப்ரோமோக்கான டைலாக் கூட உருப்படியாக பண்ணலையாடா நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்னா கமல் சார் வரும்போது பார்த்தீங்கன்னா 5 days to கோல இருந்து ஒவ்வொரு டைலாக் பேசுவார். அது வந்து கேமோட சுவாரஸ்யத்தை இம்பாக்ட் பண்ணுற மாதிரி ஏதோ சொல்ல போறாருன்னு நம்மளை எதிர்பார்க்க வைக்கும். ஆனால் இந்த சீசனை பொறுத்தவரையும் ஒரே ப்ரோமோவை நடக்கிறது வர்றது போறதுன்ற மாதிரி மாற்றி மாற்றி கட் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ அந்த மெயின் ப்ரோமோட டைலாக்ஸ் எல்லாமே அடிப்பொலியாக இருந்துச்சு. ஆனால் இந்த ப்ரோமோவோட டைலாக்ஸ்லாம் அந்த அளவுக்கு பெருசாக இருக்கிற மாதிரி தெரியல. நானும் இன்னைக்கு பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணி போய் பார்த்தா எனக்கு லிட்ரலி அப்செட் ஆச்சு. இது என்னோட honest opinion. 3 days to go மக்களே. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து அந்த ப்ரோமோ வச்சு இன்னொரு கேம் பிளே வேற பண்ணியிருக்காங்க. என்னன்னா இன்னொரு ட்ரை பண்ணியிருக்காங்க போல. விஜய் சேதுபதி அந்த கிரீன் மேட்டுக்கு பின்னாடி நின்றுட்டு பேசும்போது, சாரி கிரீன் மேட்டுக்கு முன்னாடி நின்று பேசும்போது என்ன பண்ணா, ஃபோனை ரொட்டேஷன், ஃபோனை தூக்கி போட்டு ஒரு கேட்ச் பண்ணி ஒரு டயலாக் பேசுற ஒரு சுச்சுவேஷன் போல. அந்த ஒரு வீடியோ வெளியிட்டு இதை யார் இந்த ஃப்ரேம்ல, ஸோ ஃபோனை தூக்கி போடும்போது ஏர்ல போகும்ல, இந்த ஃப்ரேம்ல வந்து நிற்கும் போது அதை கரெக்டாக கேப்சர் பண்ணி போடுங்கன்ற மாதிரி ஒரு கேமா விளையாட்டை அறிமுகப்படுத்துறாங்களாம் விஜய் டெலிவிஷன். அதை போட்டு இதன் மூலியமா ஒரு ப்ரொமோஷன். ஆக மொத்தத்தில் ப்ரொமோஷன் எப்படிலாம் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்களாடா நீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் ஐபி எடுக்கணும், ஐபி ஏற்றணுன்ற மாதிரி பல முயற்சிகள் பண்றாங்க. நடக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். பட் என்னை பொறுத்தவரையும் பிக் பாஸ்க்கான ஐப் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்ற மாதிரி எனக்கு வியூவர்ஸ், ஸோ அந்த வீடியோ பார்க்குற நபர்களை வச்சு நான் கணிக்கிறேன், அவ்வளோதான். அடுத்து விஜய் சேதுபதியோட சம்பளம் எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ இதுக்கு முன்னாடி நான் கூட சொல்லியிருக்கேன் 50 கோடி ரூபா சம்பளம் அப்படின்ற மாதிரி நிறைய ஆர்டிகல்லாம் வந்திருக்கு. 50 கோடியா வாங்குறாரு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பேசிட்டு இருந்தோம். ஆனால் கமல் சாரை கம்பேர் பண்ணும்போது 50 கோடி கம்மி தான், 135 கோடி வரையுமே கமல் சார் வாங்கியிருக்காரு. ஆனால் இன்னைக்கு அதை விட ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் என்ன, விஜய் சேதுபதி வாங்குற சம்பளம் வந்து 15ல இருந்து 18 கோடி தான். ஸோ 15 வாரங்கள் தான் ஹோஸ்ட் பண்ண போறார். ஸோ அந்த 15 வாரம் வீக்கெண்ட்ல வந்து ஹோஸ்ட் பண்ண போறார். ஒரு நாள் சனிக்கிழமை வந்து சாட்டர்டே ஷூட்டிங், சண்டே ஷூட்டிங் நடக்க போகுது. இதுதான்.
அதுல என்னன்னா ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபான்னு கணக்கு பண்ணா 15 நாளைக்கு 15 கோடி ரூபா. ஸோ ஒரு நாள் வராரா 1 கோடி ரூபா சம்பளம் அப்படின்ற கேட்டகரியில. பட் இதன் மூலியமா நம்ம இன்னொரு விஷயத்தை நம்ம ஆறுதலா எடுத்துக்கலாம். ஏன்னா கமல் சாருக்கே 130 கோடிக்கு ஸ்பெண்ட் பண்ணும்போது கேம்ஸ்ல அந்த அளவுக்கு பெரிய தாக்கங்கள் இல்லை, வீடும் வந்து பெரிய இம்ப்ரெசிவா பண்ண முடியல இந்த வாட்டி. ஸோ ஓஸ்ட்டுக்கான சம்பளமே ரொம்ப கம்மியா இருக்கிறதால ஸோ மிச்ச சம்பளத்தெல்லாம் எடுத்துட்டு போய் கேம்ஸ்லையும் வீடோட டிசைன்லையும் சரி கண்டஸ்டன்ட் செலெக்ஷன்லையும் இதில் ஈடுபாடாக எடுத்துகிட்டு போவாங்கன்றதான் ஃபேக்ட். அந்த ரீதியில் இந்த சீசன் நான் பயங்கரமான டாஸ்க்கெல்லாம் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். வீடும் பிரம்மாண்டமாக இருக்கும்ன்றதான் என்னோட கணிப்பு. எல்லாரும் தானே எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க? கண்டிப்பாக. இல்லைன்னா பாலை வச்சு உருட்டு பாலை வச்சே டாஸ்க் முடிச்சிடும்ன்ற மாதிரி பால் காரக்காரனை புட்றா அவனை வச்சு இந்த சீசனை முடிச்சிடலான்ற மாதிரி முடிச்சு விட்டுரு போறீங்க. அப்புறம் மக்கள்லாம் வெறுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்றதான் சொல்ல தோணுது. இது ஒரு பக்கம். மூணாவது என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நேற்று கேட்டிருந்தீங்க, பிக் பாஸ் ஹவுஸோட தீம் வந்து ஃபாரஸ்ட் தீம், ஸோ ஒரு ஜங்கிள் தீம் அப்படின்ற மாதிரி நிறைய இமேஜஸ் வந்து ட்விட்டரில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது. அது முழுக்க முழுக்க ஒரு ஃபேக்கான இமேஜஸ் தான் உறுதியான தகவல். ஏன்னா பிக் பாஸ் வீட்டோட இமேஜஸ் எக்ஸ்க்ளூசிவாக எங்கேயுமே ரிலீஸ் ஆகாது. அந்த தகவலை சீக்கிரட்டாக வச்சிருப்பாங்க. அதுதான் ஒரு ஐப்பு. எல்லாரும் போய் அந்த பிக் பாஸை பார்க்கறது, ஹவுஸ் எப்படி இருக்க போகுது, கண்டஸ்டன்ஸ் எப்படி இருக்க போறாங்கன்ற ஒரு ஐப்பு தான். கண்டஸ்டன்ட் லிஸ்ட் ஆல்ரெடி இங்கே வைரலாக போயிட்டு இருந்தாலுமே ஹவுஸோட எதிர்பார்க்கறதுக்காக ஒரு கூட்டமே இருக்கும். அதில் நானும் ஒருத்தன். ஓகே, ஸோ அதனால அந்த ஹவுஸ் இமேஜஸ்லாம் ஃபேக்கு. வந்திருக்கிற இமேஜஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹிந்தி சீசன் 15 இமேஜஸ் தான். ஜங்கிள் இமேஜஸ் அந்த மாதிரிலாம். அந்த இமேஜஸ்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் இங்கே நடக்குமான்னு கொஞ்சம் பாசிபிலிட்டி யோசிச்சு பார்க்கணும்ல. தமிழ்ல இது வரைக்கும் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான வீடுலாம் பண்ணது இல்லைங்க. ஆனஸ்ட் ஒப்பீனியன் சொல்கிறேன். அதர் லாங்குவேஜஸை கம்பேர் பண்ணும்போது தமிழ் பிக் பாஸ்ல ஒரு பிரம்மாண்ட வீடோ பிரம்மாண்ட படைப்பு நிறைந்த ஒரு இதுவாக இருந்ததுன்னா வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு பெருசாக இவங்க பண்ணதும் கிடையாது. இந்த சீசன் பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. மேபி ஜங்கிள் தீமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் அந்த இமேஜஸ் எல்லாம் ஃபேக், அதை நம்பிராதீங்க. இதுதான் அப்படின்னு நம்பி நீங்க போய் பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் தான் மிச்சம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகே, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு வீடா இல்லை ரெண்டு வீடா அப்படின்ற மாதிரி பல பேரும் கேட்குறீங்க. ஸோ எனக்கு தகவல் தெரியலங்க. எனக்கு தெரிஞ்ச வரையும் ஒரு வீடா இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கும். மேபி ஸோ ரெண்டு வீடு கான்செப்டை உருவாக்கி ஒரு நல்ல கான்ட்ரவர்சி கிடைக்குது, நிறைய கண்டென்ட் கிடைக்குதுன்னா அதை வச்சு பேஸ் பண்ணி பண்ணுவாங்க. நான் ஒரே விஷயம் தான் தெளிவாக சொல்கிறேன், ஒரு வீடோ ரெண்டு வீடோ, ஆனால் ரெண்டு பிரிவினே இருக்க போகுது. இப்போ ஒரு வீட்டில் ரெண்டு பெட்ரூமாக ஸ்பிளிட் பண்ண போகிறாங்க, இல்லை ரெண்டு வீடாக இருந்தால் ரெண்டு ரூமாக ஸ்பிளிட்டாக இருக்க போகுது. ஆக மொத்தத்தில் அவங்களுக்கு ஒரு ஸ்பிளிட் அப் இருக்கணும், ஒரு டீமாக உருவாக்கணும். அந்த டீம் டீம் மாற்றி ஏ டீம் வந்து பி அடிக்கிறது, பி வந்து ஏ அடிக்கிறது, இதன் மூலியமா கான்ட்ரவர்சி உருவாக்கணுன்ற மாதிரி தான் திட்டமிடல். அது நடக்க போகுது. இது ஒரு பக்கம். ஓகே, அடுத்து ஃபினாலேக்கான ஷூட்டிங் வந்து நாளை தொடங்குகிறது மக்களே. வெள்ளிக்கிழமையே தொடங்குகிறது அப்படின்றதான் நியூஸ். என்ன வெள்ளிக்கிழமையா? சனிக்கிழமை தானே தொடங்கும், ஞாயிற்றுக்கிழமை டெலிகாஸ்ட் ஆகும், என்ன வெள்ளிக்கிழமைன்னு சொல்றீங்கன்ற மாதிரி சில பேர் யோசிப்பீங்க. ஏன்னா பிக் பாஸ் ஃபினாலேல நம்ம கண்டஸ்டன்ஸோட என்ட்ரி மட்டும் பார்க்க மாட்டோம். பல பேரோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ், பல பேரோட காமெடி, இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாமே இருக்கும்ல. ஸோ அந்த மொத்த பர்ஃபார்மன்ஸோட ஷூட்டிங் நாளைக்கு நடக்க போது. இப்போல்லாம் ரிஹர்சல் பண்ணிட்டு இருப்பாங்க. எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து எல்லாம் கூட பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த கேட்டகரியில் யாரெல்லாம் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. அவங்களுக்கான ஷூட்டிங் ஸ்பாட் நாளைக்கு நடக்க போது. நாளைக்கு டைமிங் தெரியல. பட் நாளைக்கு டான்ஸ் மற்றும் ஷூட்டிங் ஸ்பாட் நாளைக்கு நிகழ்கிறது அப்படின்றது எக்ஸ்க்ளூசிவான தகவல். அதை தவிர்த்து சனிக்கிழமை சாயந்தரம் வந்து பிக் பாஸ் விஜய் சேதுபதி வருவார், கண்டஸ்டன்ஸ் வீட்டுக்குள்ள அனுப்புவாங்க. நமக்கு டெலிகாஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை பண்ணுவாங்க. இதுதான் மெயின் அப்டேட். ஓகே, அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கண்டஸ்டன்ஸ் வந்து ஹோட்டலில் குவாரண்டைன் பண்ணுறாங்க அப்படின்ற நிறைய இமேஜஸ்லாம் வெளியாயிட்டு இருக்கு. டிஎஸ்கே வந்து ஹோட்டலில் இருக்காரு, பவித்ரா ஜனனி இன்னொரு பக்கம் வந்து யாரது தர்ஷிதா, இவங்க ரெண்டு பேர் இப்பயே வந்து குரூப்பிசம் ஃபார்ம் பண்ணுறாங்களா அப்படின்ற டாபிக்லாம் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சௌந்தர்யா நஞ்சுண்டன் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸுக்கான பர்ச்சேசிங்லாம் போயிட்டு இருக்காங்கன்ற மாதிரி நிறைய தகவல்லாம் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுதான் தமிழ் பிக் பாஸோட நியூஸ் மக்களே. அடுத்து தெலுங்கு பிக் பாஸ்ல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு எலிமினேஷன் நடக்க போகுது. அந்த எலிமினேஷன் வந்து கண்டஸ்டன்ஸ் கிட்ட தான் அந்த எலிமினேஷன் கொடுத்துருக்கிற மாதிரி ப்ரோமோல தெரியுது. இந்த 3 பேர்ல யார் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு தகுதியான நபர் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு 10 ஸ்டெப்ஸ் இருக்குங்க. அந்த 10 ஸ்டெப்ஸை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் காரணம் சொல்லி முன்னாடி அனுப்பணும். ஐ மீன் இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணல முன்னாடி போங்க, இவங்க இங்கே இருக்கணும்னா வேற 2 பேர் அனுப்பணும். ஐ மீன் என்ன சொல்றேன்னா இந்த கண்டஸ்டன்ஸ் நல்லா விளையாடுறாங்க கேம் போது அவங்கள முன்னாடி எடுத்துட்டு போகக்கூடாது. ஸோ அந்த ஸ்டெப்ஸ் குறைஞ்சு குறைஞ்சு எக்ஸிட் வழி பார்க்கணும். ஸோ இங்கே ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து எண்டிங் பாயிண்ட் போனால் தான் எக்ஸிட். ஸோ அந்த எண்டிங் பாயிண்ட்டுக்கு நீங்கள் ரீசன் சொல்லி சொல்லி எடுத்துகிட்டு போனோம். அது பிக் பாஸ் ஓட்டுப்படி நடக்குதா இல்லை கண்டஸ்டன்ஸோட ஒப்பீனியன் படி நடக்குதான்ற ஒரு கேள்வி இருக்குது. அது ஒரு பக்கம் வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் ஆதித்யா தான் எலிமினேட் ஆவார். நம்ம கணிச்ச கணக்கு கரெக்ட் ஆயிடுச்சு. நான் சொன்னது கரெக்ட் தான். ஆதித்யா மற்றும் நைனிகா தான் எலிமினேட் ஆக போறாங்க. அதில் ஆதித்யா இந்த வாரம் மிட் வீக்கு, நைனிகா வீக்கெண்ட் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அதில் ஆதித்யா நடந்துருச்சு. நைனிகா என்ன ஆகுதுன்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கணும். இது ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை தவிர்த்து இன்னொரு ப்ரோமோல என்னன்னு பார்த்தீங்கன்னா நபில் ஸோ அடுத்த வாரத்தோட சீஃபா மாறி இருக்காரு. அந்த சீஃபா மாறினது மட்டும் இல்லாம பிக் பாஸோட கேம் பிளே வந்து ஒரே சீஃப்னு ஆக்கிட்டாரு. ஸோ அடுத்த வாரம் வைல்ட் கார்டு என்ட்ரி 8 பேர் வீட்டுக்குள்ள வராங்க. ஸோ இப்போ பிக் பாஸ் கரண்ட் கண்டஸ்டன்ஸும் 8 பேரா மாறிடும் அடுத்த வாரம். ஸோ 8 புதிய நபர், 8 எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் அப்படின்ற கேட்டகரி. ஸோ புதிய நபரோட சீஃபா வந்து பாத்தீங்கன்னா நபீல் இருக்க போறாரு. வர எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்ல சீஃபா ஒரு புது நபர் இருக்க போறாரு. அப்ப என்ன, எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வெர்சஸ் புது கண்டஸ்டன்ஸ்ன்ற ஒரு மோதலை உருவாக்கும், டிஆர்பியை தூக்குவோம், சீசனை ஹிட் பண்ணுவோம் அப்படின்றது தான் தெலுங்கு பிக் பாஸோட திட்டமா இருக்கு. அந்த திட்டம் பலிக்குமா ஃபெயில் ஆகுமா அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கணும். தமிழ்லையும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி நமக்கு ஸ்டார்டிங்லேயே ஒரு கண்டஸ்டன்ஸ் உள்ள அனுப்புறதால எக்ஸ் கண்டஸ்டன்ஸும் பின்னாடி வருவாங்கன்ற எதிர்பார்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் கன்னடா பிக் பாஸோட ப்ரோமோலாம் நான் பார்த்திருந்தேன். பயங்கரமான சண்டைகள். ஒருத்தர் நான் இப்பயே வாக் அவுட் பண்றேன் பிக் பாஸ், என்ன வெளியே விடுங்க, நான் வெளியே போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வொகேட்டான ஒரு நபர் வீட்டுக்குள்ள வந்திருந்தாரு. அவருக்கும் வீட்டுக்குள்ள பல சம்பவங்கள் நடக்குது போல. நரகவாசிகளுக்கும் சொர்க்கவாசிகளுக்கும் ஏகப்பட்ட சண்டைகள் சம்பவங்கள்லாம் நடக்குது. ஸோ அதுல வந்து கொஞ்சம் அக்ரஷன் ஆயிட்டு நான் யாரையும் கேட்க மாட்டேங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேஸ் ஆஃப் மாதிரி போகுது. நீயா நானா பாத்துக்கலாம்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேஸ் ஆஃப் சம்பவம் இது ஒரு பக்கம் நடக்குது. அது என்ன நடந்துச்சுன்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்கல. பட் ப்ரோமோவோட செக்மெண்ட் சொல்லிடுறேன். ஃபைனலாக என்ன பண்றாரு பிக் பாஸ், சொர்க்க நரகவாசிகளுக்கு மட்டும் வந்து துன்பங்கள் இல்லை, சொர்க்கவாசிகளுக்கும் துன்பம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடுலேயே கை வச்சிட்டார். ஸோ கிச்சனில் அந்த ஐ மீன் நீங்கள் கிச்சன் ஏரியாவில் சமைப்பீங்களா கேஸில், அந்த கேஸ் ஐட்டம்ஸ் மொத்தமே எடுத்துகிட்டு வந்துருங்க, ப்ரொவிஷன்லேருந்து எல்லாமே கொடுத்துருன்ற மாதிரி சொல்லிட்டாரு.
அப்படி ஏதோ ரூல் மீறியோ ஏதோ ஒரு சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க, டாஸ்க் தோத்துருக்காங்களா இல்லை எதனா சம்பவங்கள் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. இப்போ ஒரு வழக்கமாகவே ஆக்கிட்டார் பிக் பாஸ் இந்த ஒரு கான்செப்டை. தெலுங்குலையுமே இப்படிதான், ஆனா ஒன்னா எதனா சொல்லி மொத்தத்தையும் எடுத்துட்டு போயிடுறாரு. இதே மாதிரிதான் இப்போ கன்னடாலையும் பண்ணியிருக்காரு, தமிழ்லையும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மக்களே. ஸோ இதுதான் தற்போதைய பிக் பாஸோட ஓவரால் அப்டேட்ஸ். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அடுத்த வீடியோல சந்திப்போம் கைஸ்.